Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது சமூகத்தில் பெண்களுக்கு எதிராக நடக்கும் வன்கொடுமையை தடுத்து நிறுத்திடவும், கணவரால் கைவிடப்பட்ட பெண்களின் உரிமையை மீட்டுக் கொடுப்பதற்காகவும், மேலும் பெண்களின் பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களை முன்னிறுத்தி சர்வதேச உரிமைகள் கழகம் செயல்பட்டு வருவதாகவும், தொடர்ந்து சமூகத்தில் மக்களின் உரிமைகளை நிலைநிறுத்திட அனைத்து சட்ட போராட்டத்தையும் மேற்கொள்வோம் என சர்வதேச உரிமைகள் கழக நிறுவன தலைவர் டாக்டர் மோசஸ் செல்லத்துரை அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம்.
அடித்தட்டு மக்களுக்கு, முக்கியமாக கிராமப்புறங்களில் இருக்கிற மக்களை மேம்படுத்தவும், சட்ட உரிமைகளை, மக்கள் உரிமைகளை அவர்களோடு களத்தில் நின்று சட்ட ரீதியாக தோள் கொடுத்து உரிமைகளை மீட்டு தருவதில் எங்களுடைய முக்கிய நோக்கமாக சர்வதேச உரிமை கழகம் ஒரு அரசியல் சார்பற்ற உரிமை கழகம். எங்களுடைய கொள்கை என்பது மதம், ஜாதி, பணத்திற்கு அப்பாற்பட்டு சமுதாய நோக்கத்தோடு இயங்குகிற அரசியல் சார்பட்டது. கண்டிப்பாக அரசியலுக்கு வருவது வருவது எங்கள் நோக்கம் அல்ல.
நெல்லை புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள சேவியர் காலனியில் சர்வதேச உரிமைகள் கழக மாவட்ட மகளிர் அணி அலுவலக திறப்பு விழாவானது நடைபெற்றது. இந்த விழாவிற்கு மாவட்ட தலைவர் சந்திரா தலைமை வகித்தார். மாநில முதன்மை செயலாளர் ரவிக்குமார் முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக சர்வதேச உரிமைகள் கழக மாநில தலைவர் மோசஸ் செல்லத்துரை அவர்கள் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி மாவட்ட மகளிர் அணி அலுவலகத்தை திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாநில மக்கள் தொடர்பு அணி தலைவர் முத்துவேல், மாநில மகளிர் அணி அமைப்பு செயலாளர் செல்வராணி, மாவட்ட துணைத் தலைவர் அழகு துரைச்சி, மாவட்ட துணைத் தலைவர் முத்துலட்சுமி உட்பட ஏராளமானோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சமூகத்தில் பெண்களுக்கு எதிராக நடக்கும் வன்கொடுமைகளை தடுத்து நிறுத்திடவும், கணவரால் கைவிடப்பட்ட பெண்களின் உரிமைகளை மீட்டுக் கொடுப்பதற்காகவும், சமூகத்தில் மக்களுக்கு எதிராக நடக்கும் அநீதிகளுக்கு சட்ட போராட்டம் மூலமாக நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு சர்வதேச உரிமைகள் கழகம் தொடர்ந்து பாடுபடும் என மோசஸ் செல்லத்துரை அவர்கள் அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அந்த பேட்டியை தற்பொழுது பார்க்கலாம்.
இவங்க வந்து திருநெல்வேலி மாவட்ட தலைவர் வந்து ஆஹ், நல்ல தைரியமானவங்க, நிறைய சேவைகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க நிறைய சேவைகள் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்க. அதாவது எங்க நிறுவன தலைவர் சொன்ன மாதிரி பாருங்க, வெடி வெடி பாருங்க, நிறுவன தலைவர் சொன்ன மாதிரி வந்து ஆதரவற்றவங்க, கைவிடப்பட்டவங்களுக்கு சட்ட ரீதியாக என்னென்ன உண்டோ எல்லாம் பண்ணி கொடுப்போம். எங்களுடைய அமைப்பு வந்து அரசியல் சார்பற்றது. நிச்சயமாக நாங்கள் அரசியலுக்கு வரமாட்டோம். ஜாதி சமயத்தை தாண்டிய ஒரு ஒரு அமைப்பு அது. அதனால எல்லாரும் இதுல வந்து சேர்ந்து சேவைகள் எங்களோட சேர்ந்து பயணிக்கலாம் என்று நான் கேட்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய சர்வதேச உரிமை கழக மகளிர் அணியினுடைய இந்த அலுவலக திறப்பு குறித்து மகிழ்ச்சி அடைகிறோம். தமிழ்நாடு எங்கும் சர்வதேச உரிமை கழகம் பல தொண்டு காரியங்களையும் அநேக நலத்திட்டங்களையும் செய்து வருகிறோம். அதில் ஒரு முக்கிய அங்கமாக திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மாவட்ட தலைவி சந்திரா அவர்கள் முன்னிலையிலே அவர்கள் இன்றைக்கு திறந்திருக்கிற இந்த மகளிர் அணிக்கான தனியான அலுவலகம் இந்த இந்த திருநெல்வேலி மாவட்டம் முழுவதும் சிறப்பாக செயல்படுவார் என்பதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அவர்கள் மூலியமாக அநேக பெண்களுக்கு, அநேக கைம்பெண்களுக்கு, பள்ளி சிறார்களுக்கு நிறைய நலத்திட்ட உதவிகளை அவர்கள் செய்து வருகிறார்கள். அவர்களோடும் அவர்களோடு கூட இணைந்து செயல்படுகிற அனைவருக்கும் நான் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். சர்வதேச உரிமை கழகத்தினுடைய தலைவர் மற்றும் அதனுடைய நிறுவனர் என்ற அடிப்படையில் நான் மாத்திரமல்ல, என்னோடு கூட மகளிர் அணியினுடைய மாநில அமைப்பு செயலாளர் செல்வராணி அவங்க வந்திருக்கிறாங்க. மாநில முதன்மை செயலாளர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ரவிக்குமார் அவங்க வந்திருக்கிறாங்க. அப்புறம் மக்கள் தொடர்பு துறையினுடைய மாநில தலைவர் அண்ணன் அண்ணன் வந்திருக்கிறாங்க. இவங்களெல்லாம் வந்து இந்த இடத்தை திறந்து வைப்பது நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம்.
நம்மளுடைய நோக்கம் என்ன சார்?
இந்த சர்வதேச உரிமை கழகம் என்பது அடித்தட்டு மக்களுக்கு, முக்கியமாக கிராமப்புறங்களில் இருக்கிற மக்களை மேம்படுத்தவும், சட்ட உரிமைகளை, மக்கள் உரிமைகளை அவர்களோடு களத்தில் நின்று சட்ட ரீதியாக தோள் கொடுத்து உரிமைகளை மீட்டு தருவதில் எங்களுடைய முக்கிய நோக்கமாக இருக்கிறது. இந்த சர்வதேச உரிமை கழகம் என்பது சிறந்த வழக்கறிஞர்களாலே உயர்நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் மற்றும் மாவட்ட நீதிமன்ற வழக்கறிஞர் குழுமத்தினாலே ஆரம்பிக்கப்பட்டு பதிவு செய்யப்பட்டு தமிழ்நாடு எங்கும் இயங்கி வருகிறது.
இது வந்து மகளிர் அணியோட பங்கு.
இந்த இதில் மகளிர் அணியினுடைய பங்கு என்பதென்றால், இப்பொழுது இருக்கிற சமுதாய பிரச்சனையில் மகளிர்கள், கைவிடப்பட்ட மகளிர்கள், அநேக மகளிர் குடும்பங்களில் பிரச்சனைகள், இவர்களுக்கு மத்தியிலே இந்த மகளிர் அணிக்கு போய் அவர்களுடைய வீடுகளிலே அல்ல அவருடைய களத்திலே இருந்து அவர்களோடு கூட இருந்து ஒரு குடும்பமாக செயல்பட்டு எந்த விதமான பயன்பாடும் இல்லாமல் அவர்களுக்கு பயன்பெறும் வகையில் இந்த மகளிர் அணி செயல்பட்டு வருகிறது.
இது இது சமூகத்துக்கான பிரச்சனைகளை அரசுக்கு முறையிடுவீங்களா இந்த அமைப்பு?
சமூகத்துக்கான அனைத்து பிரச்சனைகளையும் சட்ட ரீதியாக அரசாங்கத்திடம் எடுத்துரைப்பதும், தேவைப்பட்டால் நீதிமன்றம் அணுகுவதும் மற்றும் சமுதாய பர அமைப்புகளோடு இணைந்து அற வழியில் எல்லா உரிமைகளையும் மீட்டுத் தரவும் இந்த அமைப்பு செயல்படுகிறது.
இது அமைப்பாக இருக்குமா, நாளைய தினம் அரசியல் கட்சியாக உருவெடுக்க வாய்ப்புகள்?
சர்வதேச உரிமை கழகம் ஒரு அரசியல் சார்பற்ற உரிமை கழகம். எங்களுடைய கொள்கை என்பது மதம், ஜாதி, பணத்திற்கு அப்பாற்பட்டு சமுதாய நோக்கத்தோடு இயங்குகிற அரசியல் சார்பட்டது. கண்டிப்பாக அரசியலுக்கு வருவது வருவது எங்கள் நோக்கம் அல்ல.